வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நிசார் செயற்கைக்கோள் GSLV F-16 rocket மூலம் வெற்றிகரமாக இன்று விண்ணில் செலுத்தப்பட்டது. தமிழகத்தில் ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின வகுப்பினருக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு கப்பல் இயக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பிஜேபி மாநில துணைத் தலைவர்களாக திரு கரு நாகராஜன், திருமதி குஷ்பு சுந்தர் உள்பட 14 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இஸ்ரோவும் நாசாவும் இணைந்து தயாரித்துள்ள நிசார் செயற்கைக்கோள் இன்று விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை மணி 5:40க்கு GSLV F-16 rocket மூலம் இது விண்ணில் செலுத்தப்பட்டது.
5, 4, 3, 2, 1, 0.
All L40 engines generating nominal thrust.
16 NISAR mission.
First stage performance normal. Cryo stage performance normal.
This is Mission Director.
प्रमोचन पे सफलता प्राप्त की जा चुकी है।
GSLV F-16 vehicle has successfully injected. The GSLV F-16 NISAR mission is successfully accomplished.
இந்த செயற்கைக்கோள் 12 நாட்களுக்கு ஒருமுறை பூமியின் மேற்பரப்பை ஆராய உள்ளதாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் திரு த.வி. வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இஸ்ரோவும் நாசாவும் இணைஞ்சு தயாரிச்சிருக்கக்கூடிய நிசார், அதாவது NASA ISRO synthetic aperture radar என்ற செயற்கைக்கோள் 12 நாட்களுக்கு ஒரு முறை பூமியோட மேற்பரப்பை ஆராய்ஞ்சு சூழலியல் மாற்றங்கள், இயற்கை சீற்றங்களை கண்டறியக்கூடிய திறன் கொண்டது இந்த நிசார் என்கின்ற விண்கலம். புவி கண்காணிப்பு விண்கலங்கள்ல ஒரு முக்கிய மைல்கல்லாக நிசார் அமையும் என்று உலக அளவுல எதிர்பார்க்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு அலைவரிசையில நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலை வந்து தொகுப்பதன் மூலம் பூமியோட முழுமையான படத்தை நம்மால பிடிக்க முடியும். இயற்கை பேரழிவு, பூமியில ஏற்படக்கூடிய காலநிலை மாற்றத்தால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், விவசாயத்தினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நகர்ப்புறமயமாதல், சுற்றுச்சூழல் மாற்றங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து இது கண்காணிக்க மிக மிக உதவும்.
கவின் ஆணவ படுகொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்ய திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த இளைஞர் நெல்லை அருகே பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். இந்த வழக்கில் தமிழக அரசும் காவல்துறையும் தொடக்கம் முதலே குற்றவாளிகளை காப்பாற்றுவதில் குறியாக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின வகுப்பினருக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு கப்பல் இயக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில அமைச்சர் திரு ஏ.வ. வேலு கூறியுள்ளார். இன்று ராமேஸ்வரத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடல்சார் வாரியத்தின் மூலமாக ராமேஸ்வரத்தில் 4.19 கோடி மதிப்பீட்டில் ஒரு துறைமுக அலுவலகம் கட்டப்பட்டிருக்கிறது. ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கு நாம் கப்பலிட வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய ஐஐடியின் மூலமாக ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு சுமார் 118 கோடி ரூபாயில 100% சாகர்மாலா திட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு இருக்கிற நவீன டெக்னாலஜி பயன்படுத்தி மிதக்கும் தோணித்தர என்ற அடிப்படையில் அதற்கு 7.81 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அந்த பணியை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறோம்.
பிஜேபியின் மாநில நிர்வாகிகள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி துணைத் தலைவர்களாக திரு கரு நாகராஜன், திரு சக்கரவர்த்தி, திருமதி குஷ்பு சுந்தர் உள்பட 14 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். திரு ஏ.பி. முருகானந்தம், திருமதி கார்த்தியாயினி உள்பட 5 பேர் பொதுச் செயலாளர்களாகவும் தலைமை செய்தி தொடர்பாளராக திரு நாராயணன் திருப்பதியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் சார்பில் நீர்வளத்துறை செயலர் திரு ஜெயகாந்தன் காணொலி வாயிலாக பங்கேற்றார். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தமிழகத்திற்கு உரிய நீரை கர்நாடகா வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியா வேலைவாய்ப்பு திட்டம் நாளை மறுநாள் முதல் தொடங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் நிறுவனங்களில் புதிதாக சேரும் தொழிலாளர்களுக்கு 15,000 ரூபாய் ஊக்கத்தொகை 2 தவணைகளாக வழங்கப்படும் என்று தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தின் மதுரை மண்டல ஆணையாளர் திரு அழகிய மணவாளன் எமது விருதுநகர் செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
முதல் முதலாக புதியதாக வேலைக்கு சேர்பவர்களுக்கு 15,000 ரூபா ஊக்கத்தொகையை இந்த திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்படுது. அது 2 தவணையாக கொடுக்கப்படுது. அவர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடிய நிறுவனங்களுக்கு 20,000 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுத்தா பிரதி மாதம் 3,000 ரூபா இன்சென்டிவ் அரசாங்கம் கொடுக்கிறது. 10,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுத்தா 2,000 ரூபாயும், 10,000 ரூபா சம்பளம் கொடுத்தா 1,000 ரூபாயும் இந்த எம்ப்ளாயருக்கு இன்சென்டிவ்ஸ் கொடுக்கப்படுகிறது. இந்த ஊக்கத்தொகையானது எதன் காரணத்தினால கொடுக்கப்படுதுன்னா, நம்ம நாட்டினுடைய ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரி என்ன பண்ணணும், கூட்டணும், நம்ம நாடு ஒரு வளர்ந்த பாரதமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பேசிக் கான்செப்டை வச்சு கொடுக்கப்படுது.
இளம் வயதினர் குற்றங்களில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று மாநில மனித உரிமை ஆணையத் தலைவர் திரு மணிக்குமார் கூறியுள்ளார். சேலம் சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற சர்வதேச கருத்தரங்கினை இன்று தொடங்கி வைத்து அவர் பேசினார். குற்றச் செயல்களில் இளையோர் ஈடுபடுவது அதிகரித்துள்ளது வருத்தம் அளிப்பதாக அவர் தெரிவித்தார். உரிய மனநல ஆலோசனைகள் மூலம் இளையோர் குற்றச் செயலில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு மணிக்குமார் கூறினார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 7 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் அடுத்த 2 நாட்களுக்கு கேரள, கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டம் செட்டிக்குளம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று வழங்கி அவர்களுடன் கலந்துரையாடினார். தூத்துக்குடியில் தக்காளி பெட்டிகளுக்கிடையே கடத்திச் செல்லப்பட்ட போதைப் பொருளை காவல்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. எகிப்தின் கெய்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் தென்கொரியாவை வென்றது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டி பாங்காக்கில் இன்று தொடங்கியது. அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் 26 நாடுகளைச் சேர்ந்த 396க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். இந்தியாவின் சார்பில் 19 வயது மற்றும் 22 வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவுகளில் தலா 20 பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். 17 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஹர்தீப் தங்கப்பதக்கம் வென்றார். கிரீஸின் ஏதென்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 110 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் த்ருவ் கபிலா, டானிஷா கிராஸ்டோ இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நிசார் செயற்கைக்கோள் GSLV F-16 rocket மூலம் வெற்றிகரமாக இன்று விண்ணில் செலுத்தப்பட்டது. தமிழகத்தில் ஷெட்யூல் மற்றும் பழங்குடியின வகுப்பினருக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு கப்பல் இயக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பிஜேபி மாநில துணைத் தலைவர்களாக திரு கரு நாகராஜன், திருமதி குஷ்பு சுந்தர் உள்பட 14 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.